இன்னைக்கு இந்த வீடியோவில் துள்ளுமாரி நோயை பற்றி பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் இதை வந்து எண்டோடாக்சிமான்னு சொல்லுவாங்க. இந்த உயிர்கொல்லி நோய் வந்து குளோஸ்ட்ரிடியம் பெர்ஃபின்ஜன்ஸ்ன்ற ஒரு பாக்டீரியானால உருவாகுது. இந்த பாக்டீரியாவானது மிக குறைவான அளவில் ஆடுகளின் வயிற்று பகுதியில் அனைத்து ஆடுகளிலும் இருக்கக்கூடிய ஒன்று. இது வந்து நம்ம கொடுக்கிற அடர் தீவனத்தின் மூலமாகவும் அது மேயும் மேய்ச்சலின் மூலமாகவும் திடீர்னு வயிற்று பகுதியில் எண்ணிக்கையில் அதிகமாகி எண்டோடாக்சின் எனும் கொடிய விஷம் உருவாகி ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை கொல்கிறது. இதற்கு வந்து ஒரே வழி தடுப்பூசி மட்டும்தான். நோய் ஏற்பட்டவுடன் அதை வந்து சரி பண்ணுறது மிக மிக சிரமமான ஒரு விஷயம். திடீர்னு வயிறு உப்பல் ஏற்படும். உப்பல் ஏற்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஆடு கீழே விழுகும். விழுந்து காலை உதச்சிட்டே இருக்கும். உடனே அது கோமா நிலைக்கு போய் ஆடு வந்து இறந்துடும். இதில் போட்ட குட்டிகளுக்கும் இந்த மாதிரி ஏற்படும். பால் அதிகமாக குடித்தாலும் இதே மாதிரி ஆகி குட்டி வந்து இறக்கும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு தடுப்பூசி மட்டும்தான். இந்த தடுப்பூசியை வந்து ஆடு குட்டி போடுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக போடும்போது அது போடும் குட்டிகளுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது. குட்டி போட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அதனுடைய சீப்பம்பாலை வந்து அந்த குட்டிக்கு குடிக்க வச்சிடணும். பலவித நோய்களை எதிர்க்கும் சக்தி வந்து இந்த சீப்பம்பாலுக்கு இருக்குது. ஒருவேளை குட்டி அதைய குடிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் புட்டியில் கறந்து அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தனியாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதையும் வந்து டெஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி தடுப்பூசியுடைய வீடியோவும் தனியாக இருக்குது, அதையும் டெஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாது. முதலில் ஆட்டுக்கு போடுவதன் மூலமாக ஆட்டுக்குட்டியை நாம் வந்து காப்பாற்றுறோம். ஒருவேளை தாய் ஆட்டுக்கு குட்டி போடுவதற்கு முப்பது நாளுக்கு முன்னாடி வந்து தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டியை கரெக்டாக சீப்பம்பாலையும் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த குட்டிக்கு வந்து அஞ்சு வாரத்துக்கு மேலே சிடிடி தடுப்பூசி போட்டால் போதும். மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் துள்ளுமாரிக்கு வந்து கரெக்டாக தடுப்பூசி போட்டுக்கிறாங்க. அவங்களுடைய ஷெட்யூல் தான் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை தாயாட்டுக்கு வந்து நீங்கள் தடுப்பூசி போடலை, அது போக குட்டியும் வந்து சரியான டைமில் வந்து முதல் தடவையாக சாப்பிட்ற அந்த சீப்பம்பாலையும் வந்து குடிக்கலை அப்படின்னா மேலை நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா குட்டி போட்ட ஏழாவது நாள்லேருந்து இருபத்தி ஓராவது நாளுக்குள்ளே ஒரு தடுப்பூசி போட்டுக்கிறாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் அதிலிருந்து ஒரு மூணு நாலு வாரம் கழித்து பூஸ்டர் தடுப்பூசி வந்து போட்டுக்கிறாங்க. குட்டி போட்ட உடனேயே இங்கே என்ன பழக்கம் இருக்குது அப்படின்னா டிடி ஊசி வந்து போடுவோம், டெட்டனஸ். அது எதுக்குங்கிறத வந்து அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கால் மூட்டு வீக்கம் வந்து குட்டிகளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு, தொப்புள் கொடி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டுடுறேன். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது டெட்டானஸ் அப்படின்றது வந்து கிளாஸ்ட்ரீடியம் டெட்டானி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால தான் அந்த டெட்டானஸ் வருது. இந்த சிடி டைப் கிளாஸ்ட்ரீடியம் ப்ரீஃபின்ஜன்ஸ் இது கூட சேர்ந்து இந்த சிடிடி சேர்ந்து வருது தடுப்பூசியாக. அதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதோட ஃபோட்டோ வந்து நான் போட்டுடுறேன். மற்றதெல்லாம் வீடியோவை வந்து அந்த வேக்சின் வீடியோவில் வந்து போய் பார்த்துக்குங்க. இந்த தடுப்பூசி வந்து இரண்டு எம்எல் ஆடாகட்டும் குட்டியாகட்டும் எதாக இருந்தாலும் இரண்டு எம்எல் வந்து போடுவாங்க. இது வந்து டாக்ஸின் வேக்சின் டைப்பு, அதாவது பாக்டீரியாக்கான வேக்சின். தடுப்பூசிகளை எந்த மாதிரி போடணும், எந்த இடங்களில் போடணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து அந்த வேக்சின் டைப் வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க மட்டும்தான். மருத்துவருடைய உதவி இல்லாமல் நேரடியாக நம்ம எந்த வேக்சினும் போடக்கூடாது. அப்படி போட்டோம் ஃபெயிலியர் ஆச்சுனாலும் நாளைக்கு வந்து உண்மையாகவே அந்த வியாதி வந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்காது. அதனால் மருத்துவரை வைத்து தடுப்பூசி போடுறது மூலமாக ஆடுகள் குட்டிகளை நூறு சதவீதம் கண்டிப்பாக நம்ம வந்து காப்பாற்றிடலாம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கெடா குட்டிக்கு வந்து வயிறு உப்புசம் வந்து ஏற்பட்டிருக்கு. காலை நேரங்களில் பனித்தண்ணீர் உள்ள புட்களை வந்து மேய்ஞ்சதுனால இந்த கெடாக்கு இந்த மாதிரி வயிறு உப்புசம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து பசுந்தீவனத்தை அதிக அளவில் உட்கொண்டதால் ஏற்பட்ட வயிறு உப்பல். இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து முறையான தடுப்பூசியும் போட்டிருக்கு, பூஸ்டர் டோஸும் போட்டிருக்கு. இந்த சிடிடி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து தடுப்பூசி போட்டதிலிருந்து மூணு வாரத்துக்குள்ள பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக்கிறது அவசியம். சரி, தடுப்பூசி போட்டிருக்கு, இருந்தாலும் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். தடுப்பூசி போட்ட ஆடுகள் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஒருவேளை தடுப்பூசி போடலை அப்படின்னா உடனடி உப்பல் அதிகமாகி அந்த குட்டி வந்து இறக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கிடா குட்டிக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து துள்ளுமாரியா எண்டோடாக்சிமாவான்னு ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான தடுப்பூசிகள் வந்து போட்டாச்சு. அதனால் அதை சரி செய்யக்கூடிய மருத்துவ உதவிகள் வந்து செய்ய முடிஞ்சுது. இப்போது நீங்கள் வந்து தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கு மாவு பொருளாக வந்து அதிகமாக வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வயிறுப்பும். இது வந்து மாவினால் ஏற்படும் வயிறுப்பல். ஒருவேளை அடர் தீவனங்களை வந்து அதிகமாக சாப்பிட்டு அதனால் வயிறுப்பல் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக வந்து அந்த தடுப்பூசிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் தடுப்பூசி போடாமல் இருந்தாலும் போட்டு இருந்தாலும் கண்டிப்பாக என்ன தீவனம் கொடுக்கணுமோ அந்த தீவனம் அதே அளவில் தான் எப்பவுமே கொடுக்கணும். தீவனத்துடைய அளவுகள் மாறும்போது நார்மலாக ஏற்படுற வயிறுப்பல் கண்டிப்பாக வரும். அதுவே தான் இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்திருக்கு. இதனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் போட்டிருக்கேன். ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அரிசி பொருளாகவே அந்த ஆட்டுக்கு வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அந்த அரிசியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அரைபட்டு உள்ள வயிற்றுல போய் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிக்கும். அது வந்து அசை போடுறதுக்கும் வராது. அதுபோக சாப்பாடு கொடுத்தாலும் அதே மாதிரி தான், சாப்பிட்டா உள்ளே போயிடும், அசை போடுறதுக்கு வெளியே வராது. அப்போ அதனால் என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து வயிற்றுக்குள்ளே வயிறுப்பல் ஏற்பட்டு தொண்ணூறு சதவீதம் வந்து குட்டிகள் வந்து இறந்துடும். ஆடாக இருந்தாலும் சரி குட்டியாக இருந்தாலும் சரி இறந்துடும். அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து இதில் இருக்கிற மாதிரி எதுவும் பண்ணிட வேண்டாம். மருத்துவரை வைத்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. இந்த வீடியோ வந்து அதுக்கு பொருந்தாது. பொதுவாக எந்த வகையான மாவு ஐட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஆட்டுகளுக்கு சேராது. அதனால தான் ஆட்டுகளுக்கு வந்து மக்காச்சோளம், சோளம் இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குருணையாக உடச்சி போடுவாங்க. குருணையாக உடச்சி போடுறதும் ஒரு அளவு இருக்குது. ஒரு குட்டிக்கு வந்து மூணு மாத குட்டின்னு எடுத்துக்கங்க. அதனோட வெயிட் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோ இருக்குது, பதினஞ்சு கிலோக்குள்ளே இருக்குது அப்படின்னா எல்லா கலவையும் சேர்ந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராமுக்கு மேலே போகக்கூடாது. முதல் தடவை கொடுக்கும்போது வந்து மிக அளவாக கொடுத்து பழக்கணும். இதில் தீவனமே தராமல் வெறும் துவர தூசி, உளுந்தூசி இதெல்லாம் போட்டு வளர்த்துறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தடுப்பூசி போட்டுக்கிறது வந்து மிக மிக நல்லது. ஒருவேளை நூற்றம்பது கிராமுக்கு மேலே அதிகமாக சாப்பிட்ருச்சு, இப்போ என் ஆடு வந்து கட்டி வச்சுருந்தேன் அவுத்துட்டு போய் அரிசி சாப்பிட்ருச்சு, இல்லை சோளத்தை வந்து சாப்பிட்ருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டுக்கு வந்து இரண்டு நாட்களுக்கு வந்து தண்ணீர் வந்து மிக மிக குறைவாகத்தான் வைக்கணும். முதல் ஒரு நாளைக்கு வந்து தண்ணீரே வைக்கிறத கண்டிப்பாக நிறுத்திடுங்க. ஏன்னா வேற எந்த தீவனமும் அது சாப்பிடாது. பச்சை தண்ணி வந்து அதிகமாக குடிக்கும்.
அது வந்து என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே போய் அசை போட வர வராத மாவு பொருட்கள் வந்து உள்ள உப்பல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த உப்பல் வந்து மருத்துவர் இல்லாமல், மருத்துவர் இருந்தால் கூட ஒரு முப்பது பர்சன்ட் தான் அதை பொழைக்க வைக்க முடியும். ஏன்னா அது உள்ளுக்குள்ளே வந்து நல்ல ஒரு பேக் மாதிரி போய் அப்படியே ஒட்டிக்கும், வெளியில் வராது. ஏற்கனவே வந்து நம்ம ஆட்டுகளை பற்றி பார்த்துருக்கோம். நமக்கு எப்படி குடல் வந்து இரண்டு இருக்கோ, பெருங்குடல் சிறுங்குடல் இருக்கோ, அந்த மாதிரி ஆட்டுக்கு வந்து வயிற்று பகுதியில் வந்து ஒரு நாலு கம்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. அது சாப்பிட்ற தீவனங்கள் வந்து முதல்ல உள்ளே போய் அதுக்கப்புறம் அசை போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும். இது அசை போடுறதுக்கு வராமல் தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறு வந்து பெருசாகி கடைசி வயிறுக்கும் போகாமல் வெளியும் வராது. உள்ளுக்குள்ளேயே ஒரு அசிடிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி அது வந்து ரோமன் அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சில இடங்கள்ல பெரிய பெரிய மாடு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சைடில் வயிறை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே எடுப்பாங்க. ஆட்டுகளுக்கு அந்த அளவுக்கு இன்னும் டெக்னாலஜி வந்து நம்ம தமிழ்நாட்டு சைடு வந்து வரல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரிசி தீவனம் கொடுக்காதீங்க, மற்ற மக்காச்சோளம் மாவாக கொடுத்துறாதீங்க. இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு உயிரை வந்து காப்பாற்றுறது வந்து கஷ்டமாயிரும். மருத்துவரை வந்து குற்றம் சொல்லி எந்த வித அர்த்தமும் இல்லை. மக்காச்சோளத்தை வந்து கண்டிப்பாக வேக வச்சு கொடுக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன குருணையாக கொடுக்கணும். மாவா மட்டும் எப்பவுமே கொடுக்கக்கூடாது. அது ஒரு வித நச்சு ஏற்படுத்தி ஆட்டுகளை வந்து அடுத்த நாளே கொன்றும். இனி அடுத்ததாக மேய்ச்சல் முறையில் ஏற்படும் வயிறுப்பல், அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். உடலுக்கு சேராத ஏதாவது இலை தழைகள் அல்லது காலையில் பனித்தண்ணியில் நிறையா புட்களை வந்து சாப்பிட்டு வர்றது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டுடைய லெஃப்ட் சைடு வந்து வயிறு மேலே வீங்கின மாதிரி இருக்கும். அப்படி வரும்போது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சமையல் சோடா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் டீக்கு, அதாவது ஒரு டம்ளர் டீக்கு வந்து எவ்வளோ டீ தூள் வந்து போடுவீங்களோ அதை விட குறைவாக ஒரு பத்து இருபது எம்எல் தண்ணீரில் வந்து அதை சமையல் சோடா வந்து கலந்துக்குங்க. சிரஞ்சில் எடுத்து அந்த ஆட்டுக்குட்டிக்கு கொடுங்க. இப்போ இதுவே வந்து பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா அதில் இரண்டு மடங்காக வச்சுக்கலாம். அப்படி சிரஞ்சில் கொடுக்கும்போது ஆட்டுக்கு வந்து புறையேறாமல் பொறுமையாக கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சமையலுக்கு பயன்படுத்தும் சுத்தமான கடலெண்ணெய், அதுவும் மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிக்கோங்க. ஆட்டுக்குன்னே தனியாக வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஆட்டுகளுக்கு வந்து வயிறுப்பலோ இல்லை வயிறுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது கடலெண்ணெயும் தண்ணியும் கலந்து ஒரு பெரிய ஆடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆட்டுக்கு இருபது இருபது நாற்பது எம்எல் கொடுக்கலாம், ரெண்டையும் கலந்து. சிறிய குட்டியாக இருந்ததுன்னா பத்து பத்து இருபது எம்எல் கொடுக்கலாம். இந்த சமையல் சோடா வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதிகமாக நம்ம கொடுக்கும்போது உள்ளுக்குள்ள குடற்பகுதிகளில் வந்து புண்ணாயிரும். அதனால் மிக குறைந்த அளவுலேயே கொடுங்க. அதுவும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக வச்சு கொடுங்க. மருத்துவர் இருந்தால் இதெல்லாம் நீங்கள் எதுவும் தர வேண்டாம், நேராக மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போயிருங்க. மேய்ச்சிட்டு வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய வயிற்று பகுதியில் வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். மற்ற ஆட்டுகளுடைய வய வயிறும் அந்த ஆட்டோடைய வயிறும் வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போதே வந்து உடனடியாக இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா உடனடியாக வந்து இருபது நிமிஷத்தில் வந்து சரி பண்ணிடலாம். மேய்ச்சல் முறையில் தடுப்பூசியே போட்டிருந்தாலும் வயிறுப்பல் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்க. இனி அதற்கு அடுத்ததாக பண்ணை முறையில் ஒரே தீவனத்தை வந்து அதிகமாக கொடுத்து ஏற்படுற வயிறு உப்பல் வந்து கொஞ்சம் டேஞ்சரான விஷயந்தான். இப்போ ஒரு வேளை ஒரு பண்ணையாளர் அகத்திக்கீரையை மட்டும் ஒரு பெரிய ஆட்டுக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு மேலே கொடுத்துட்டாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன்றும் ஆகாது. தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா சரியான முறையில் ஜீரணிக்கப்படாமல் ஒருவித நச்சுக்கள் திடீர்னு அதிகமாகி அது எண்டோடாக்சிமா மாதிரியே அரை மணி நேரத்தில் வந்து சம்பந்தப்பட்ட ஆட்டுகளை வந்து கொன்றும். அது போல தான் குதிரை மசாலும். குதிரை மசாலிலும் அதிக புரதச்சத்துக்கள் உள்ளதால் அதையும் வந்து ஒரு அளவுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. பெரிய ஆடுகளாக இருந்ததுன்னா ஒரு கிலோவுக்கு மேலே போயிடக்கூடாது. ஒருவித நச்சு உருவாகி அந்த ஆட்டை வந்து முழுசாக முடிச்சிடும். இதுவே வந்து வேலி மசால் வந்து இலைகளை மட்டும் அதிகமாக சாப்பிட்டா ஆட்டுகளுக்கு வந்து பெருசாக எதுவும் ஏற்படாது. ஆனால் அதனுடைய விதைகளோடு நல்ல முற்றிய விதைகளோடு சாப்பிடும்போது அதுக்கும் வந்து வயிறு உப்பல் ஏற்படும். பசுந்தீவனங்களால் ஏற்படும் வயிறு உப்பலுக்கு நான் முன்னாடி சொன்ன அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணலாம். மிக அதிக அளவில் நீங்கள் வந்து புரதச்சத்து உள்ள உணவை அந்த ஆட்டுக்கு கொடுத்திருந்தால் நான் சொன்ன அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஓரளவுக்கு தான் கேட்கும். சரி, இனி அடுத்ததாக வந்து இப்போ வயிறு உப்பல் ஏற்பட்டுருச்சு, உங்கள் ஆட்டுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டோம். அடுத்த நாள் வந்து அந்த ஆட்டுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை உடனடியாக வந்து வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வயிற்றில் இருக்கிறதெல்லாம் போகிற வரைக்கும் விட்டுறணும்.
ஆட்டின் உடம்பில் நீர்ச்சத்து போகாத மாதிரி நம்ம வந்து எலக்ட்ரோலைட் பவுடரை வந்து ஒரு நாலு ரூபா பேக்கெட்டை வாங்கி ஐம்பது எம்எல் தண்ணீரில் கலந்து தாராளமாக உள்ளே கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு நாலஞ்சு வேளை தாராளமாக தரலாம், எந்த வித தவறும் இல்லை. இந்த மாதிரி வயிறு உப்பல் ஏற்பட்டு வயிற்றுப்போக்கு ஏற்படும் சமயங்களில் இரண்டு நாட்களுக்கு அடர் தீவனங்களை அல்லது பசுந்தீவனங்களை அதிகமாக கொடுக்கறத வந்து தவிர்க்கணும். அதாவது புரதம் அதிகமான பசுந்தீவனங்களை அதிகமாக கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்கணும். இரண்டு நாட்களுக்கு அதனுடைய வயிற்றின் உட்பகுதி வந்து முழுமையாக சுத்தமடையும் வரை அந்த ஆட்டுக்கு வந்து சுத்தமான குடிநீர் வந்து கண்டிப்பாக வைக்கணும் குடிக்கிறதுக்கு. சோளக்குருணை, அரிசி இதெல்லாம் சாப்பிட்டு அடுத்த நாள் வயிற்றுப்போக்கு ஏற்படுது அப்படின்னா கொஞ்சமாக எலக்ட்ரோலைட் மட்டும் கொடுக்கலாம். கண்டிப்பாக தண்ணி மட்டும் அது கொடுத்துடாதீங்க. இந்த பதிவு வந்து முழுசாக இரண்டு மூன்று முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணுங்கள், மாற்றி பண்ணிடக்கூடாது. நுண்ணுயிரினால் ஏற்படும் வயிறு உப்பல் இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தடுப்பூசி வந்து போட்டுக்கணும். தீவனம் வந்து நம்ம தான் அளவாக பார்த்து போட்டுக்கணும். இப்போ தடுப்பூசி போட்டுட்டு நம்ம எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது. தடுப்பூசி வந்து நுண்ணுயிருக்கு மட்டும்தான். இந்த வீடியோவில் வந்து தீமை செய்யும் நுண்ணுயிரியை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அது போக பசுந்தீவனங்களால் ஏற்படும் வயிற்று உப்பலை எப்படி செய் சரி செய்வது, மேய்ச்சல் முறையில் ஏற்படும் வயிற்று உப்பலை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். மாவினால் ஏற்படும் வயிறு உப்பலை மருத்துவர் மட்டும்தான் சரி பண்ண முடியும். நரம்பு வழியாக ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடும்போது மட்டும்தான் அந்த ஆடு உயிர் பிழைக்க ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் சான்சஸ் இருக்குது. உங்கள் கை வைத்தியத்தை எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் மருத்துவர்கிட்ட கொண்டு போனால் கண்டிப்பாக அவரால் எதுவும் பண்ண முடியாது. மாவு பொருளாக அல்லது அடர் தீவனத்தை அதிகமாக சாப்பிட்டு இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்ட அன்றே முடிந்தால் அப்போவே நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட கொண்டு போனால் மட்டும்தான் அதை வந்து ரெடி பண்ண முடியும். எந்த ஒரு உயிரினத்தையும் மருத்துவர் வந்து காப்பாற்றத்தான் முயற்சி பண்ணுவார், அதை கொல்வதற்கு முயற்சி பண்ண மாட்டார். கடைசி நேரத்தில் நம்ம கொண்டு போயிட்டு அது காப்பாற்றப்பட முடியாத சூழ்நிலை வரும்போது மருத்துவர் ஒரு ஊசி போட்டார், அதனால் வந்து அது இறந்துருச்சு அப்படின்னு வந்து யாருமே சொல்லிட வேண்டாம். தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் ஆடுகளை வளர்ப்போம், இழப்புகள் இல்லாத லாபங்களை பெறுவோம். மீண்டும் அடுத்த வீடியோக்களில் பல பயன்பெறும் தகவல்கள் வர உள்ளது. அதனால் நமது சேனலை இணைந்திருங்கள். முடிந்த வரைக்கும் ஆடுகளை வளர்க்கும் விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.